அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன், அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய அருளால் ஒவ்வொரு நாளும் லுஹருடைய தொழுகைக்கு பிறகு உள்ளம் சீர்பட அப்படிங்கிற தலைப்பின் கீழாக நம் உள்ளத்தை சரி செய்து கொள்வதற்கு மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்த வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பார்த்து வரோம். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனுடைய பத்தாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்கிறான், யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, கது ஜாஅத்துக்கும் மௌஇலத்தும் மிர் ரப்பிக்கும், உங்களுடைய இரட்சகனிடத்திலிருந்து அழகான ஒரு உபதேசம் உங்களுக்கு வந்திருக்கின்றது. வ ஷிஃபா உல் லிமா ஃபிஸ் சுதூர், அது உள்ளங்களுக்கு, உள்ளங்களுடைய நோய்களுக்கு அது நிவாரணமாக அமையும். வஹுதன், நேர்வழியாகவும், வரஹ்மத்துல் லில் முஃமினின், நம்பிக்கையாளர்களுக்கு அருளாகவும் அமையும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனை பற்றி சொல்லி காட்டுகின்றான். குர்ஆனை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு இறக்கி தந்திருக்கிறான். குல் பி ஃபதுலில்லாஹி வபிதாலிக ஃபல்யஃப்ரஹு அப்படிங்கிற அல்லாஹு தாலா, அல்லாஹுடைய அருளால் உங்களுக்கு அது தரப்பட்டிருக்கு, அதை கொண்டு நீங்கள் சந்தோஷப்படுங்க, பெருமை கொள்ளுங்க. குர்ஆன் எனக்கு அல்லாஹு தாலா கொடுத்துருக்கிறான், குர்ஆன் அப்படிங்கிற ஒரு மாபெரும் அருளை நேர்வழியை எனக்கு தந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு, அதை கொண்டு அவர்கள் சந்தோஷம் அடையட்டும், பெருமிதம் அடையட்டும் அப்படிங்கிற அல்லாஹு தாலா. அப்போ நமக்கு குர்ஆன் கிடைக்க பெற்றிருக்கின்றது, அந்த குர்ஆனை நம்ம ஏற்றிருக்கிறோம் அப்படின்னா அதை கொண்டு பெருமிதம் கொள்வது என்பது மிக அவசியமானது. அந்த குர்ஆனோடு நான் சரியான ஒரு தொடர்பு வைத்திருப்பது என்பது கட்டாயமானது. அந்த குர்ஆனை ஓதுவது என் மீது அவசியமாக்கப்பட்டிருக்கு, கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் குர்ஆனோடு நான் தொடர்பு வைத்திருந்தேன் என்று சொன்னால், குர்ஆனை ஓதுனேன் அப்படின்னா, குர்ஆனுடைய விஷயங்களை விளங்கினேன் அப்படின்னா, அது எனக்கு எல்லா சூழல்கள்லையும் என்ன செய்யும் அப்படின்னா நிவாரணம் தரக்கூடியதாக இருக்கும், நல்ல ஒரு மாற்றங்களை தரும், உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசடுகளை எல்லாம் அகற்றிவிடும். ஆனால் கை சேதம் என்ன அப்படின்னா, நமக்கு குர்ஆனை ஓதமே தெரியாத பல பேர் இருக்கிறோம் இன்றைக்கு வரைக்கும். ஓதுறதா முக்கியம், நான் முஸ்லீமாக இருந்து நான் தொழுகிறேன் வணங்குறேனே அதே பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாரார் இருக்கிறாங்க.
ஓத தெரிஞ்சாலும் அதுக்குன்னு மெனக்கட்டணுமா, வாய்ப்பு இருந்தால் ஓதுவேன், இல்லைன்னா நான் பாட்டுக்கு பேசாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறோம். மூணாவது, குர்ஆனில் என்ன சொல்லப்படுது, என்ன ஓதப்படுது அப்படிங்கிறதை அறிந்து கொள்வதற்கு கூட முயற்சி செய்யாதவங்களும் நம்மள இருக்கிறோம். இப்படி தான் நமக்கும் குர்ஆனுக்குமான தொடர்புகள் பெரும்பாலும் இருக்குது. முதலாவது, குர்ஆனை ஓத வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கட்டளையாக அவசியமாக சொல்லியிருக்கு. ஒரு விஷயம் அவசியமாக்க கட்டாயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, கட்டாயமாக்கப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யலைன்னா நம்ம குற்றவாளி. முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த திருமறை குர்ஆனை இறக்கினான். அப்போ அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹு தாலா என்ன கட்டளை இட்டிருக்கா அப்படிங்கிறத சூரத்து நம்லுல தொண்ணூற்றி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டில் சொல்லும் பொழுது, ஓ உமிர்த்து அன் அகூன மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லீம்களில் ஒருவனாக இருக்க வேண்டும் என்று ஏவப்பட்டிருக்கின்றேன். அதோடு வான் அத்லுல் குர்ஆன், குர்ஆனை நான் ஓத வேண்டும் என்று அல்லாஹுவால் கட்டளையிடப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறாங்க அல்லாஹுடைய தூதர். குர்ஆனை ஓதணும் அப்படிங்கிற கட்டளை வந்து அல்லாஹுவால் எனக்கு தரப்பட்டிருக்குது. அப்போ அந்த குர்ஆனை ஓதுதல் என்பது அவசியம், கட்டாயம்ங்கிறனால தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் ஓதுனாங்க. குறிப்பாக ரமதானுடைய காலத்தில் தினமும் குர்ஆனை ஓதுனாங்க, தினமும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சரி பார்த்தாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குது. ஓதணுன்ற அவசியமே இல்லை அப்படின்னா அல்லாஹு தஆலா வானத்திலிருந்து ஒரு தூதரை அனுப்பி இந்த தூதர்கிட்ட கேளுங்கன்னு சொல்லி இந்த தூதர் ஓதிருக்கவே மாட்டார். ஆனால் நம்ம இவ்வளோ நாள் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நோம்பில் இருக்கிறோம். எத்தனை பேர் வந்து எவ்வளோ ஜுசு ஓதி இருக்கோன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ பேர் தின தினமும் குர்ஆனை ஓதுவதற்காக குர்ஆனை திறந்துருக்கோன்னு பாருங்கள். டெய்லி குர்ஆனை கேட்குறோமே, கேட்கக்கூடிய அந்த விஷயத்தில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி என்றைக்காவது நம்ம படித்து பார்த்துருக்கிறோமா? சில நேரம் இமாம் ஓதும் போது அழுகிறாரு, ஏன் அந்த இடத்துல அழுதாரு, அந்த அத்தியாயம் என்ன, அந்த வசனம் என்ன, எதுன்னு பார்த்துருக்கிறோமா சொல்லுங்கள். பொதுவாகவே நமக்கும் குர்ஆனுக்குமான தொடர்பு, குர்ஆன் சொன்னான் பேசக்கூடியவங்களுக்கான தொடர்பு என்பது ரொம்ப தூரமான ஒன்றாகத்தான் இருக்குது. அதை எடுத்து பார்க்குறதோ அதை ஓதி பார்க்குறதோ வந்து அவசியமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்ம என்ன செய்யணும், மனநிலையில் இருக்கிறோம். எந்த அளவுக்குன்னா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அலைக்க பி திலாவத்தில் குர்ஆனி பி திக்ரில்லா அப்படிங்கிறாங்க. அலைக்க உன் மீது கட்டாயமாகும், பி திலாவத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓதுவதும், வ திக்ரில்லா அல்லாஹ்வை நினைவு கூறுவதும் கட்டாயமாகும். ஃபைன்னஹு நூருல் லக், அது உனக்கு ஒளியாக அமையும் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை ஓதுங்க. ஃபைன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி, அதனாலே மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் பரிந்துரைக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. மேலும் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க, இன்னல் இன்னலில்லாஹி அஹ்லீன மினன்னாஸ், மனிதர்களிலிருந்து அல்லாஹ்வுக்கான குடும்பத்தார்கள் இருக்கிறாங்க.
அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் மனிதர்களிலிருந்து இருக்கிறாங்க. அப்போ காலு சஹாபாக்கள் கேட்குறாங்க, மன்ஹும் யார் ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே அவங்க யார் அப்படின்னா, ஹும் அஹ்லுல் குர்ஆன், யார் குர்ஆனோடு தொடர்பு வைத்திருக்கிறாங்களோ, குர்ஆனை ஓதுறாங்களோ, குர்ஆனுடைய வசனங்களை சிந்திச்சு பார்க்குறாங்களோ அவங்க தான் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், குர்ஆனை ஓதுதல், குர்ஆனுடைய விஷயங்களை சிந்திக்கிறது அப்படிங்கிறது முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு இதுவும் இதுவும் கட்டாய கடமையாக்கப்பட்டிருக்கு. அதுக்கு தான் அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்குறான். குர்ஆனை கொடுத்துட்டு யாராவது ஒருத்தர் பத்து பேர் ஓதுனா போதும், அல்லது பள்ளிவாசலை தொலை வைக்கிற இமாம் ஓதுனா போதும், பள்ளிவாசலை தொலை வைக்கிற ஹாஃபீஸ் ஓதுனா போதும், அவங்க ஓதுனா போதும், நமக்கு குர்ஆனுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிற அடிப்படையில் வாழ்வது என்பது குர்ஆனிய சமூகத்திற்கான ஒரு அழகல்ல. அப்போ நம்ம என்ன செய்யணும்? குர்ஆனை முதலாவது ஓதணும். ஓத தெரியலன்னா ஓத கற்றுக்கொள்ளணும். தெரிஞ்சால் கண்டிப்பாக என்ன செய்யணும்? ஓதணும். அதுக்கான நேரங்களை மெனக்கிட்டு ஓதணும். ஏன்னா நம்ம மீது கட்டாயமாக்கப்பட்ட விஷயத்தை நம்ம செய்யலைன்னா அல்லாஹ் கேட்பான், உனக்கு குர்ஆனை ஓத தெரியும்ல, நீ ஓதுவதற்கான ஆற்றலை பெற்றிருந்த ஏன் ஓதலை அப்படின்னு கேட்டால், எனக்கு டைம் இல்லைன்னு நல்லாட்ட போய் சொல்லுவோமா, நான் பிஸியாக இருந்தேன்னு சொல்லுவோமா? சரி, குர்ஆனை ஓதுனியே, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீ சிந்திச்சு பார்த்தியா? என்னைக்காவது குர்ஆனை சிந்திச்சிருக்கிறியா? உனக்கு உபதேசமாக வாழ்வியலாக தந்திருக்கிறனே, அதை நீ எப்படி ப எடுத்துக்கிட்ட அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு நேரம் இல்லை, ஏதோ சொல்கிறாங்க அதை மட்டும் நான் கேட்டுக்கிறேன், நம்ம சொல்லிட்டு போக முடியுமா? இங்கே எல்லாத்துக்கும் நம்ம பதில் சொல்லிடலாம். படைத்தவனுக்கு முன்னால், அல்லாஹ்வுக்கு முன்னால் பதில் சொல்லணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதனால் நம் மீது குர்ஆன் இறக்கப்பட்டிருக்குது, அதை கொண்டு பெருமிதம் கொள்ளணும். பெருமிதம் கொள்வது அப்படின்னு சொன்னால் அதை நாம் கட்டாயமாக ஓதணும், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை சிந்திச்சு பார்க்கணும். இதெல்லாம் நம் மீது அவசியமாக்கப்பட்டிருக்கு. அது நம்முடைய உள்ளத்தை சீர் செய்யும், உள்ளத்தை சரி செய்யும், உள்ளத்துக்கு நிவாரணமாக அமையும் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அப்படிப்பட்ட உள்ளங்கள் நிவாரணம் இந்த திருமறை குர்ஆன் மூலமாக பெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.